வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் ஆல்டிஸ் அரட்டை அரங்கத்தை உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சென்னை புத்தக திருவிழா 2024. ஸோ இங்கே வந்து 600க்கு மேற்பட்ட ஸ்டால்கள், 450க்கு மேற்பட்ட விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் வந்திருக்காங்க. இது குறித்து ஒரு டீட்டெயில்டு vlog 3 பார்ட்டாக நம்ம சேனலில் போட்டாச்சு. ஸோ இந்த பார்ட்டில் சில்ட்ரன் ஸ்டால் தான் மெயினாக காட்ட போகிறேன். ஒரு 20-25 சில்ட்ரன் ஸ்டால்ஸ் இருக்குது. இவங்கெல்லாம் என்னை உள்ளே அட்ராக்ட் போனோடனே அட்ராக்ட் பண்ணுறக்கூடிய அளவுக்கு இருந்தாங்க. ஸோ நடைபெற இடம் YMCA மைதானம், நந்தனம், ஜனவரி 3லேருந்து ஜனவரி 21 வரை நடைபெறுது. ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ 11ஆம் number stall Smile Publishing India first வரிசையிலே இருக்குது. ஸோ இங்கே நிறையா சார்ட்டு, அதற்கு பிறகு flash card, drawing book, activity based book அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்டால் வந்து நிறையா இருக்கும். இப்போ நீங்கள் மித்த ஊர் book ஃபேரில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் புக்ஸ், ஸ்பைடர் புக்ஸ் இவங்க எல்லா ஊர்லேயுமே ஸ்டால் போடுவாங்க. அங்கே பார்த்தோம்னா அந்த ஆக்டிவிட்டி பேஸ்டு புக்ஸ், ட்ராயிங், அதே மாதிரி வந்துட்டு பெயிண்டிங், அதே மாதிரி பிரெயின் கேம்ஸ் இதெல்லாம் நிறையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டால்ஸும் சென்னையில் இருக்குது. இது போக சில ஸ்பெசிஃபிக்கான ஸ்டால்ஸ், வித்தியாசமாக சென்னையில் மட்டுமே பார்க்கக்கூடிய மாதிரி வித்தியாசமான சில ஸ்டால்ஸும் இருந்துச்சு. அதையும் காட்டியிருக்கேன். இது ஃப்ளாஷ் கார்ட்ஸ். அடுத்து 14 ஆரோக்கியா புக்ஸ், இதுவும் முதல் வரிசையிலே இருக்குது. இங்கேயும் அதே மாதிரி தான் கலரிங் புக்ஸ் வந்து ஒவ்வொரு கடையிலுமே ஒவ்வொரு சைஸு, ஷேப்பு, டிசைன் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ வாங்கலாம். அது மாதிரி இங்கே பாருங்கள், வேர்டு கேம்ஸு, பிக்சர் குயிஸ், இந்த மாதிரி சில்ட்ரன் அட்டாக், அவங்களுக்கு ஒரு பிரெயினை ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி புக்ஸ் கூட இங்கே கிடைக்கிது நிறையா. அடுத்ததாக வந்துட்டு டிக்சாஃப்ட், இது வந்து ஒரு எஜுகேஷன் ஓரியன்டாக இருக்கும் இந்த ஸ்டால் 92ஆம் நம்பர். இங்கே வந்து செயல்வழி கற்றல், ஏன்னா உங்களுக்கு பசங்களுக்கு பாடம் நடத்துறது ஒரு ஈஸியாக ரொட்டேட்டிங் போர்டு, மூவபிள் போர்டு, அதே மாதிரி வந்துட்டு சப்ஸ்ட்ராக்ஷன், டிவிஷன், இந்த ப்ராப்ளம் சொல்லிக் கொடுக்குறது கூட tamil, இங்கிலீஷ், கணக்கு எது சொல்லிக் கொடுக்குறதுக்கும் செயல்வழி கற்றலுக்கான உபகரணங்கள். ஸோ இது வந்து வீட்டில் சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் டீச்சர்ஸ் கூட இந்த ஸ்டால் விசிட் பண்ணி பார்க்கலாம். பிஎட் பண்ணுறவங்களுக்கு, ஸ்கூல் டீச்சர்ஸ் அவங்களுக்குலாமே ஒரு சின்ன வயசு 5th ஸ்டாண்டர்டுக்குள்ளே உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த பசங்களுக்கு லெட்டர் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு தனித்தனியாக எழுத்துக்கள்லாம் இருக்குது. ஒன்று ஒன்றுமே 3 செட்டுக்கிட்ட இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஒரு வாட்டி கலைச்சி போட்டால் ஒரு 3 செட்டை வச்சு நம்ம நிறையா வார்த்தைகளை உருவாக்கி இது பண்ணலாம். ஸோ சிறுவர்களுக்கான நாவல் படிக்கிறதுக்கு எல்லா விதத்துலையும் யூஸ்ஃபுல்லாக நிறையா ஸ்டால் சில்ட்ரன்ஸுக்கு இருக்குது. அடுத்து 96 அறிவியல் வெளியீடு. இங்கே பார்த்தா இது உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு இந்த ஸ்டால். ஏன்னா வந்து சின்ன சின்ன அறிவியல் விஷயங்களை ரொம்ப எளிமையாக சின்ன பசங்களுக்கு புரிகிற மாதிரி ஃபோட்டோகிராஃபி வியூவோட கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த கப்பல், தொடர்வண்டி, மிதிவண்டி இதெல்லாம் நான் ஓப்பன் பண்ணி கூட பார்த்தேன். அதனால் அந்த பிக்சர்ஸோட ரொம்ப அழகாக நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி துளிர் இதழோட அவங்க இதழுமே இங்கே கிடைக்கிது. துளிர் ஒரு நல்ல அறிவியல் இதழ் சிறுவர்களுக்கு. தமிழில் இன்னமும் வெளிவந்துக்கிட்டு இருக்குது. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை கூட நீங்கள் வாங்குங்க. ஸோ சேனலை பார்த்துக்க இந்த நேரம் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அடுத்து 112 நூல்வனம். இங்கே உதயசங்கர் அவர்கள் எழுதின புத்தகங்கள் இருந்துச்சு. அது மாதிரி சிறுவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கின புத்தகங்கள். இவங்க மேலே மரப்பாச்சி சொன்ன ரகசியம், அதே மாதிரி ஆதனின் பொம்மை, இதெல்லாமே சிறுவர்களுக்கான செக்ஷனில் சாகித்ய அகாடமி விருது வாங்கிய புத்தகங்கள். ஸோ நீங்கள் சிறுவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுற புக்ஸாக இருந்தால் கூட கமெண்ட் செக்ஷனில் ஆட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி bookfair குறித்து எந்த டவுட்னாலும் நம்ம சேனலில் கேளுங்க. இது குறித்து அப்டேட்டுக்கும் சேனலை ஃபாலோ பண்ணிங்க. அதே போல் நம்ம சேனலுக்கு book ஸ்பான்சர் பண்ணுறதுனா கூட நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி 134 சூப்பர் புக்ஸ். இங்கேயுமே கலரிங் புக்ஸ் இதெல்லாம் நிறையா இருந்துச்சு. ஸோ அந்த colouring books, activity based books நிறையா சில்ட்ரன்ஸ் ஸ்டாலில் இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த ஸ்டால் பிடிக்குதோ அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். இவங்க இந்த ஒரு கதை புத்தகம் அந்த ஷேப்லேயே இருக்கும், அந்த பொம்மை ஷேப்லேயே அந்த கதை புத்தகம் இருக்கும் அதில். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சின்ன பிள்ளைங்க ஸ்டால் எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், அப்படி கண்ணை இழுக்கிற மாதிரி இருக்கும். சில்ட்ரன்ஸ் அட்ராக்ட் பண்ணுறதுக்காகவே அப்படி வச்சுருப்பாங்க போல். ஸோ இங்கிலீஷ் மட்டும் இல்லாமல் tamil கதைகளும் tamil காமிக்ஸுமே இங்கே கிடைக்கிது. ஸோ ஒன்லி ஃபார் இங்கிலீஷ் அப்படின்னு நினைக்க வேணால், தமிழே நிறையா புத்தகங்கள் இருக்குது. அடுத்து 156 துலிகா பப்ளிஷர்ஸ். இவங்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயம்னா கஜபதி குலபதி அந்த புத்தகங்கள். இவங்க பாருங்கள், அழகாக ஏஜ் குரூப்பை பிரிச்சிருக்காங்க. ஏஜ் 0+, 2+, 3+ இந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஸோ அந்த கஜபதி குலபதிலாம் அந்த 3 வயசுக்குள்ளே உள்ள குழந்தைங்களுக்கு சூப்பராக சொல்லிக் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த புத்தகங்களை பற்றி எனக்கு சொன்னது வந்து நம்ம சேனலில் வந்து போன வருஷம் வீடியோ பார்த்துட்டு கவிதா அப்படிங்கிற ஒரு வியூவர் தான் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஒரு பெரிய மெயில் அனுப்பியிருந்தாங்க என்னென்ன சில்ட்ரன்ஸ் book இருக்குது அப்படின்னு. ஸோ கவிதா மேம்க்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. நீங்களும் உங்களுடைய சஜஷனை அவசியம் ஆட் பண்ணுங்கள், எனக்கு மெயில் பண்ணுங்கள். நான் அதை அடுத்தடுத்த வருடங்களில் அப்டேட் பண்ணிக்கிறேன். ஏதாவது குறைகள் இருந்தாலுமே சுட்டி காட்டுங்க. அடுத்ததாக F3 Amar Chitra Katha, ரொம்ப ஃபேமஸான சில்ட்ரன்ஸ் ஸ்டால்னு சொல்லலாம். So Sambu, detective Sambu, Suppandi, Tantri books எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா இந்திய இதிகாசங்கள், இந்திய புராணங்கள், இந்தியாவோட கிரேட் பர்சனாலிட்டிஸ் அவங்கள பற்றியெல்லாம் ஒரு காமிக் ஷேப்பில் நல்லா புத்தகங்கள் இருக்கும். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக மகாபாரதம், ராமாயணம், அதே மாதிரி பஞ்சதந்திர கதைகள், அதாவது இந்தியாவோட கிளாசிக்கல்ஸ் எல்லாமே, கிளாசிக் புக்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். வேர்ல்டு ஃபேமஸ் பர்சனாலிட்டி, சயின்டிஸ்ட் அவங்கள குறித்துமே புத்தகங்கள் ரொம்ப அழகாக எளிமையாக சூப்பராக இருக்கும். ஸோ அமர் சித்திர கதா சில்ட்ரன்ஸை நீங்கள் கண்டிப்பாக கூப்பிட்டு போகலாம், அவங்களுக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். அடுத்து 166 ராமன் புக்ஸ். இவங்களும் அந்த சார்ட்டு, கலர் புக்ஸ், டிராயிங் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க.
அடுத்து 171 விஜயா ஸ்டோர்ஸ். ஸோ நான் ஒவ்வொரு வருஷத்துலையும் டக்குன்னு பார்த்தோன்னே சில்ட்ரன்ஸ் ஸ்டால் மாதிரி தெரிஞ்ச எல்லாத்தையும் காமிச்சிருக்கேன். இது போக சில ஸ்டால்ஸும் இருக்கலாம். ஸோ இந்த ஸ்டாலை பொறுத்தவரையும் அமர் சித்திர கதாவில் இருக்கக்கூடிய அதே புத்தகங்கள் இங்கேயுமே இருக்குது. ஸோ நீங்கள் அந்த கடை கூட்டமாக இருக்குன்னா டக்குன்னு இங்கே வந்து கூட வாங்கிட்டு போயிடலாம். இங்கே ஒரு கலரிங் book நல்லா இருந்துச்சு, பேட்மேன் கலர் book. சின்ன பிள்ளைல அந்த காமிக்ஸ் கார்ட்டூனில் நிறையா பார்த்துருப்போம். ஸோ பேட்மேன் கலரிங் புக்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு கடையிலையுமே சின்ன சின்ன வித்தியாசமான சில புத்தகங்கள் இருக்கும். அதுக்காகவே எல்லா ஸ்டாலையுமே நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே மொத்த bookfair உம் ஒரு 3 பாகமாக நம்ம சேனலில் இருக்குது. ஸோ இது 191 ஆப்பிள் பப்ளிஷிங் ஹவுஸ். இந்த ஆப்பிள் அண்ட் ஸ்பைடர் புக்ஸ் இது ரெண்டுமே சில்ட்ரன்ஸுக்கு ரொம்ப அவசியமான ஸ்டால். எல்லா ஊர்லேயும் இவங்க bookfair போடுவாங்க. எல்லா ஊர் bookfairலுமே இவங்க ஸ்டால் போடுவாங்க. ஏன்னா எக்கச்சக்கமான colouring book, activity book, origami சார்ந்த book இதெல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ நான் ஸ்பைடர் புக்ஸும் காமிச்சிருக்கேன். அது மாதிரி தமிழ்லையும் இந்த காமிக்ஸ் எல்லாமே கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஆப்பிள் பார்த்தோன்னா இந்த இன்வென்டர் சீரிஸ், பெரிய பெரிய அந்த விஞ்ஞானிகளை குறித்து சூப்பராக ஒரு புத்தகம் இருக்கும். இந்த சீரீஸில் எது வேணாலும் வாங்கி பார்க்க அளவுக்கு நல்லாயிருக்கும். சில்ட்ரன்ஸ்க்கு இன்ட்ரோ பண்ணலாம் உலக புகழ்பெற்ற விஞ்ஞானிகளை. பஞ்சதந்திர கதைகள் கூட இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது பாருங்கள். ஸோ tamil இங்கிலீஷ் ரெண்டுமே கிடைக்கும். அடுத்து 256 சில்ட்ரன் book ஹவுஸ். ஸோ இங்கே அழகாக ஏஜ் வைஸ் பிரிச்சிருந்தாங்க. அதே மாதிரி வந்து எதெல்லாம் காமிக்ஸ், எதெல்லாம் ஃபிக்ஷன், நான் ஃபிக்ஷன் அப்படி அழகாகவே பிரித்து வச்சுருந்தாங்க. இங்கே போக்கிமான் book இருந்துச்சு. ஸோ சின்ன பிள்ளையில கார்ட்டூனில் நான் போக்கிமான்லாம் பயங்கரமாக பார்ப்பேன். இப்போ தான் பார்க்க முடியுதில்லை. இப்போ கார்ட்டூன்லேயே போக்கிமான் போடுறாங்களான்னு தெரில. இன்றைக்கி கிட்ஸ் நிறையா நருட்டோ பார்க்குறாங்க. நருட்டோ நிறையா இங்கிலீஷ் ஸ்டாலில் இருக்குது. ஸோ நருட்டோ அது வந்து இன்றைக்கி சில்ட்ரன்ஸ் ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க. நான் சின்ன பிள்ளை போக்கிமான் பார்த்துருக்கேன். அப்புறம் அந்த என்னென்ன கேட்டகரின்னு கேட்டகரி வைஸ் பிரித்து வச்சுருக்காங்க. லேர்னிங்காக ஹாப்பி லேர்னிங்னு இருந்துச்சு, ஆக்டிவிட்டி இருக்குது, அதே மாதிரி நான் ஃபிக்ஷன் இருக்கும். இது மாதிரி இன்னொரு ஸ்டாலில் பார்த்தோன்னா அழகாக ஏஜ் குரூப் வைஸாலாம் பிரித்து வச்சுருந்தாங்க. ஸோ நான் ஒரு வீடியோ லென்த் ஒரு 20 நிமிஷத்தில் எவ்வளோ ஸ்டால்ஸ் காமிக்க முடியுமோ ஒரு டக்குன்னு பார்த்தோன்னே சில்ட்ரன் ஸ்டால் மாதிரி தெரிஞ்சது எல்லாமே காமிச்சிருக்கேன். இது போக நிறையா ஸ்டால்ஸும் இருக்குது. ஸோ 288 சுட்டி யானை. ஸோ அந்த யானை கூட இன்னும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே 2 குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகலாம். 10 9 வருஷம் இருக்குது. ஸோ நல்லா போகும்போது எனர்ஜெட்டிக்காக சாப்பிட்டு போயிருங்க, அப்போ தான் தெம்பாக சுற்றி பார்க்க முடியும். சுட்டி யானையில் வந்து உள்ளுக்குள்ளே ஒரு நல்ல கோட் போட்டிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த காமிக்கிற அந்த எழுதியிருக்காங்க பாருங்கள்.
சொர்க்கத்திலிருந்து அனுப்பப்பட்டவர்களை இன்னும் தொடர்ந்து நம்முடன் இருக்கும் 3 நபர்கள், விண்மீன்கள், மலர்கள் மற்றும் குழந்தைகள். நல்ல ஒரு அழகான கோட் அது. இங்கே புக்கை அரேஞ்ச் பண்ணலாம் நல்லா பண்ணியிருந்தாங்க சூப்பராக. அடுத்து 289 அருவி டெக்னாலஜிஸ். இங்கே ஒரு 15% டிஸ்கவுண்ட் இருக்கும்னு போட்டிருந்தாங்க. அது மாதிரி காமிக்ஸ் ஃபார் சில்ட்ரன். இங்கே வந்து திருக்குறள் இருந்துச்சு. ஸோ திருக்குறள் வந்து ஒரு காமிக்ஸ் ஷேப்பில் நான் இங்கே பார்த்தேன். ஏன்னா நம்ம விருதுநகர் bookfair இல் பார்த்துருந்தீங்கன்னா பொன்னியின் செல்வனே நம்ம காமிக்ஸ் மாதிரி ஒரு ஸ்டாலில் காமிச்சிருந்தேன். அது மாதிரி இங்கே முதல் முறையாக திருக்குறளை ஒரு காமிக்ஸ் ஷேப்பில் இங்கே எல்லாமே திருக்குறள் தான், திருக்குறள் கதைகள். ஸோ இங்கே ஒரு 15% வரை டிஸ்கவுண்ட் வேறு கொடுத்துருந்தாங்க. இந்த bookfair ஐ பொறுத்தவரையும் எல்லா ஸ்டாலுமே குறைந்தபட்சம் 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ ஜனவரி 3லேருந்து ஜனவரி 21 சென்னை YMCA நந்தனம் மைதானம். வார நாட்களில் 2லேருந்து 9 மணி வரையும் இருக்கும். வார இறுதியிலையும் ஹாலிடேஸ்லையும் பார்த்தோன்னா காலைல ஒரு 11 மணிலேருந்து 9 மணி வரையும் இருக்கும். ஸோ அவசியம் சில்ட்ரன்ஸோடு போய் பாருங்கள் இந்த ஸ்டால் எல்லாமே. அடுத்து 291 நவநீத் எஜுகேஷன் லிமிடெட். ஸோ இவங்க வழக்கம் போல் நிறையா colouring books, activity based books இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஃபுல் bookfair பற்றி வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம அந்த 3 பார்ட் தனி வீடியோ இருக்குது. அதில் மேக்ஸிமம் கவர் பண்ண முடிஞ்ச ஸ்டால்ஸ், எனக்கு ஃபெமிலியரான ஸ்டால்ஸ் அப்படி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது bookfair குறித்து தகவல் வேணால் கூட நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுடைய சஜஷனை அவசியம் ஆட் பண்ணுங்கள். அடுத்து F24 ஸ்காலஸ்டிக்ஸ் இந்தியா. இவங்க ரொம்ப அழகாக அரேஞ்ச்மெண்ட் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஏஜ் குரூப் வைஸ் பிரிச்சிருந்தாங்க புக்கெல்லாம் ரொம்ப அழகாக. இங்கே பாருங்கள், அது மாதிரி ஃபிக்ஷன், நான் ஃபிக்ஷன் எல்லாமே அழகாக எஜுகேஷன் ஓரியன்டா இல்லை ஒன்லி ஃபார் ஸ்டோரி அந்த மாதிரி நல்லா வந்து பிரித்து வச்சுருந்தாங்க. இது கிளாஸஸ் 3 to 6 அழகாக மேலே ஹெட்டிங் போட்டோம். இது நர்சரி டு கிளாஸ் 2. இந்த ஸ்டால் கூட்டு போனீங்கன்னா நல்லா நீங்கள் தேடக்கூட வேணாம், அழகாக எந்த வயது குழந்தைக்கு எதுன்னு நீங்கள் அழகாக பார்த்து வாங்கிக்கலாம். இது பாருங்கள், up to nursery to class 1. So அதில் தான் உங்களுடைய சஜஷன், குறைகள் எல்லாமே ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வியூவர் சொல்லி தான் எனக்கு நிறையா புத்தகங்கள் தெரியும். குறிப்பாக சில்ட்ரன்ஸ் ஸ்டாலை பொறுத்தவரையும் போன வருஷம் எனக்கு பெரிய மெயில் அனுப்புனா கவிதா மேமுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அடுத்தது 312 சூர்யா எஜுகேஷனிஸ்ட். இங்கே பார்த்தோன்னா நிறையா விளையாட்டு பொருட்கள், அதாவது விளையாட்டு எழுத்துக்களே வந்து இப்போ எழுத்துக்கள் பாருங்கள், விளையாட்டு அரேஞ்ச் பண்ணி கற்றுக்க சொன்னால் நம்ம சில்ட்ரன்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுக்குருவாங்க. இந்த மாதிரி ஷேப் இருக்குது பாருங்கள், மேலே ட்ரையாங்கிள், செமி சர்க்கிள், குவாட்ரண்ட் இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நல்ல விளையாட்டு ஜாமான் எல்லாமே வுட்டில் செஞ்சது, ஈகோ ஃப்ரெண்ட்லி தான். நிறையா வுட்டில் தான் நான் பார்த்த வரையும் இருந்துச்சு. ஸோ இந்த ஸ்டால் நல்லா, இது ரொம்ப கலர்ஃபுல்லான ஸ்டால். நிறையா ஊரில் உங்கள் ஸ்டால் போடுவாங்க. நிறையா ஊரில் இந்த புக்ஸ் இந்த ஸ்டாலை பார்க்கலாம். ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும் இந்த ஸ்டால். நம்ம வீட்டிலேருந்து பசங்களை கூப்பிட்டு போனால் விட மாட்டாங்க, இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னு கண்டிப்பாக அவசியம் கேட்டுருவாங்க. அடுத்து 351 தும்பி தன்னரம் வெளியீடு அவங்களுடைய ஸ்டால் தான் இது. இங்கே சில்ட்ரனுக்கு சூழலியல் சார்ந்தது அந்த புத்தகங்கள் இருக்கும். நம்ம சில்ட்ரன்ஸ் காமிக்ஸ் பார்ப்போம். ஏற்கனவே நான் சில்ட்ரன்ஸுக்கு அறிவியல் சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஸ்டால் காமிச்சேன். இது சூழலியல். ஏன்னா சுற்றுச்சூழல் இயற்கையை குறித்து அவங்களுக்கு நம்ம அவசியம் நேசிக்கிறது கற்றுக் கொடுத்தே ஆகணும் இன்றைய குழந்தைகளுக்கு. ஏன்னா கிளைமேட் சேஞ்சுங்கிறது இன்றைக்கி உலக லெவலில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு அதை குறித்த விழிப்புணர்வை நம்மளும் உருவாக்கணும். அடுத்து 364 முத்து காமிக்ஸ். இங்கே பாருங்கள், காமிக்ஸ் உள்ளே நம்ம நுழையும் போதே ஒரு குழந்தையும் சேர்ந்து நுழையுது. இந்த பையன் ரொம்ப நல்லா சேட்டை பண்ணிக்கிருந்தான். ஏன்னா காமிக்ஸ் குழந்தைகளுக்கு பிடிக்கும். என்னுடைய வாசிப்பெல்லாம் காமிக்ஸில் தான் தொடங்குச்சு. ஸோ சில்ட்ரன்ஸை book இன்றைக்கி டிஜிட்டல் உலகத்தில் இருக்க குழந்தைகளை புக்கை ஈஸியாக எடுக்க வைக்கணும் அப்படின்னா காமிக்ஸ் ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். காமிக்ஸ் அண்ட் கலரிங் புக்ஸ் இது ரெண்டுமே கொடுத்தா சில்ட்ரன்ஸ் அந்த மொபைல் வேர்ல்டுலேருந்து வந்து கொஞ்சம் புக்ஸ் எடுத்துருவாங்க, book வேர்ல்டுக்கு வருவாங்க. இந்த பையன் பாருங்க, நல்லா சேட்டை பண்ணி விளையாடிக்கிருந்தான். அவரை பிடிச்சி தூக்க சொல்லி கம்பியை பிடிச்சி வாங்கி நல்லா விளையாடிக்கிருந்தான். அடுத்து 383 மேஜிக் பாக்ஸ் பப்ளிகேஷன்ஸ். ஸோ இது இங்க் மியாவ் தான். மேஜிக் பாக்ஸ்னு போட்டிருந்தாலும் இது இங்க் மியாவ் கலர் கலராக நல்லா அந்த டிராயிங் படம் வரைகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சீட் எல்லாமே எரேசபிள், நம்ம படம் வரைஞ்சிட்டு எரேஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த சீட்டை வந்து இப்போ நீங்கள் ஃபோனில் ஒரு ஆப் சொல்லுவாங்க, அதை ஏற்றிட்டு இந்த சீட்டை காமிச்சிங்கன்னா பாட்டு பாடும், ரைம்ஸ்லாம் வரும். ஸோ குழந்தைகள் நல்லா விரும்பி போன வருஷத்துலேருந்து நான் ஒரு 3-4 இது வாங்கிட்டு வந்தேன் எங்கள் ஏரியா குழந்தைகளுக்கு கொடுக்குறதுக்கு. ஒரு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ரேட்டில் எப்படி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு பசங்களுக்கு அந்த பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்க அவங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்து 432 31 32 book வாம் லைப்ரரி. இந்த ஸ்டாலும் பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குல்ல. இங்கே ஆத்திச்சூடி ஆனாவனா சொல்லிக் கொடுக்குறது கூட ரொம்ப ஒரு கலைநயத்தோடு செஞ்சுருந்தாங்கன்னு சொல்லலாம். புக் இங்கே பாருங்கள், இது வந்து ஆத்திச்சூடி. இதே மாதிரி ஆனா அவனா சொல்கிறது கூட நல்லா கலர்ஃபுல்லாக ஒரு புக் இருந்துச்சு. பாருங்க, டைட் நல்லா டிசைனிங் ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. உயிரும் தமிழும் புக்கு பேர். அ ஆ உ ஊ இதெல்லாம் ஸோ அதெல்லாம் கொண்டு போனால் அந்த கலர்ஃபுல்லே சில்ட்ரன்ஸ் அட்ராக்ட் ஆகி கண்டிப்பாக புத்தகத்தை கையில் எடுத்துருவாங்க. அடுத்து 456 கண்ணப்பன் பதிப்பகம். அவசியம் போக வேண்டிய ஒரு ஸ்டால் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி நிறையா இங்கிலீஷ் புக் ஸ்டால்ஸ் வந்துருச்சு சில்ட்ரன்ஸுக்கு. ஆனால் தமிழில் வேணும் அப்படின்னா கண்ணப்பன் தான். விக்ரமாதித்தன், அக்பர் பீர்பால், பஞ்சதந்திர கதைகள், ஜென் கதைகள், தெனாலிராமன் கதைகள், பரமார்த்த குரு கதைகள், இது எல்லாமே மரியாதைராமன், இது எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ இவங்களும் நிறையா ஊர் bookfair இல் ஸ்டால் போடுவாங்க. ஸோ தமிழ்லையும் உங்கள் குழந்தைகளை வாசிக்க வைக்கணும் அப்படின்னா இந்த ஸ்டாலில் நீங்கள் புத்தகம் வாங்கிக்கலாம்.
அடுத்து 472 ஆஃபி மார்ட். இவங்க 15லேருந்து 50% டிஸ்கவுண்ட் உண்டுன்னு போட்டிருக்காங்க. ஸோ அந்த colouring books, activity based books அதெல்லாம் இங்கே இருந்துச்சு. அடுத்து F65 spider books. நான் முதல்ல சொன்னேன் ஆப்பிள் புக்ஸ் ரொம்ப ஃபேமஸ், அதே மாதிரி ஸ்பைடர் புக்ஸ். ஸோ அந்த ஆப்பிள் ஸ்பைடர் இவங்க வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட் book ஃபேர்லேயுமே ஸ்டால் போடுவாங்க. நிறைய சில்ட்ரன்ஸ் ஓரியன்டு சில்ட்ரன்ஸ்க்கான ஸ்டால் தான் அந்த ரெண்டுமே. ஸோ இங்கே ஆப்பிளில் பார்த்தா ஒரு இன்வென்டர் சீரிஸ் பார்த்தோம். அது மாதிரி இங்கே ஸ்பைடரில் பார்த்தோன்னா வேர்ல்டு ஃபேமஸ் செலிப்ரிட்டிஸ்னால் எப்படின்னா சயின்டிஸ்ட், ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ், அதே மாதிரி வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், வேர்ல்டு லீடர்ஸ், இந்த மாதிரி கேட்டகரியில் இங்கிலீஷில் நிறைய சின்ன சின்ன இன்ட்ரோ கொடுக்குற மாதிரி புக்ஸ் நிறையா இருக்கும். ஸோ ஸ்பைடர் புக்ஸும் நீங்கள் அவசியம் போய் பாருங்கள். இப்போ இங்கே 25 ரூபாய்க்கெல்லாம் கலரிங் book இருக்குது. குட்டி குட்டியாக கையடக்கமாக உள்ளது, பாக்கெட் சைஸ் நாவல் மாதிரி குட்டி உண்டு புத்தகம்லாம் இருக்குது. கலரிங், ஆக்டிவிட்டி பேஸ்டு, ஓரிகமி எல்லாமே. அடுத்து F69 book for children. இது பாரதி புத்தகாலயத்தோட ஒரு கிளை பதிப்பகம் தான். தமிழில் குழந்தைகளுக்கு நம்ம எப்படி நடந்துக்கணும், பேரண்டிங் குறித்தும் நிறையா புத்தகங்கள் இங்கே இருக்கும். ஸோ ஆயிஷா நடராஜன் எழுதிய வந்து ஒரு கல்வி குறித்த நிறையா சிந்தனைகளும் புத்தகங்களும் கூட இங்கே இருக்குது. குட்டி இளவரசன் புத்தகம் இங்கே இருக்குது. அது குழந்தைகளுக்கு புத்தகம், குழந்தைகளுக்கு எப்படி நம்ம அவங்களை கவனிச்சுக்கணும் அப்படிங்கிற புத்தகம் கூட இங்கே இருக்கும். இவன் கஜபதி குலபதி மாதிரி இங்கே புலி கிளி டைகர் வைகர் அப்படின்னு ஒரு புக்கு இருந்துச்சு. ஸோ இந்த ஸ்டால் ரொம்ப ஒரு சூப்பரான ஸ்டால், அவசியம் போக வேண்டிய ஸ்டால். ஸோ ஓரளவு நான் நிறையா சில்ட்ரன் ஸ்டால் காமிச்சிட்டேன். ஸோ இது போகவும் நிறையா ஸ்டால்ஸ் இருக்குது. பட் நம்ம ஒரு வீடியோ நேரத்தில் எவ்வளோ காமிக்க முடியும்? டக்குன்னு பார்த்தோன்னா சில்ட்ரன் ஸ்டால் மாதிரி ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஸ்டால்ஸ் நான் காமிச்சிருக்கேன். இது போக இன்னும் நிறையா ஸ்டால்ஸ் book ஃபேரில் இருக்குது. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் எதனாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. ஸோ அவசியம் குடும்பத்துடையும் குழந்தைகளுடையும் இந்த book fair போய் பாருங்கள். நிறைய புத்தகங்களை வாங்குங்க. இந்த மாதிரி புத்தக திருவிழாக்கள் குறித்து நிறைய அப்டேட் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.